ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புரோட்டீன் சத்து அதிகம் உள்ள ராஜ்மா வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். 200 கிராம் ராஜ்மாவை எடுத்து நல்லா கழுவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பயிரை இப்போ ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு 4 விசில் விட்டு வேக வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு காஞ்சது 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா பொரிய விடுங்க. அது கூட வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 3 துண்டு இஞ்சி சேர்த்துட்டு நல்லா இப்போது வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இது கூட ஒரு தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொலைய வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூட 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா பொடி வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இது கூடவே ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் 2 ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி சாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போது நம்ம கிரேவி தாளிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அது காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இது கூட 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அது கூடவே ஒரு வெங்காயத்தை நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இப்போ அதில் சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இப்போ வேக வச்ச ராஜ்மாவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இப்போது தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. சூப்பரான ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதம், சப்பாத்தி, பூரிக்கு சூப்பரான காம்பினேஷன். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.